ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விவசாயிகளுக்கு இது நூறு சதவீத மானியத்தில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, விவசாயத்திற்கும் ஆதாரமானது நீர்தான். அதனால்தான் நீரின்றி அமையாது உலகு என்றார் வள்ளுவர். குறித்த நேரத்தில் சரியான அளவு நீர் பாய்ச்சினால் பயிரின் வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். எனவே விவசாயத்தை மேம்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பெருக்கும் வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் ஒன்றுதான் கூட்டு பண்ணை திட்டத்தின் கீழ் தண்ணீர் கொண்டு செல்லும் பைப் லைன்கள் விவசாயிகளுக்கு அரசின் மானியத்தில் இலவசமாக வழங்குகிறது. இந்த திட்டப்படி சிறு குறு விவசாயிகளுக்கு நானூறு அடி நீளமுள்ள பைப் லைன்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. அதாவது மூணு இன்ச் அள அளவுள்ள இருபது பைப் லைன்கள். இவை வளையும் தன்மையுடன் கூடியவை என்பதால் விவசாயிகள் தங்களது மொத்த தேவையும் எளிதில் பூர்த்தி செய்து கொள்வதுடன் தங்களின் விளைநிலம் முழுவதும் கொண்டு செல்ல முடியும். சிறு விவசாயிகளுக்கு தலா இருபது பைப் லைன்களும் பெரு விவசாயிகளுக்கு தலா முப்பது பைப் லைன்களும் வழங்கப்படுகின்றன. சொட்டு நீர் பாசனமாக இருந்தால் அதற்கும் ஸ்பிரிங்க்லர் லைனாக இருந்தால் அதற்கு ஏற்றவாறும் இந்த இலவச பைப் லைன்கள் விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனை பெறுவதற்கு நீங்கள் சிறு குறு விவசாயியாக இருந்தால் உங்கள் பகுதி வேளாண் அலுவலரிடமிருந்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டியது அவசியம். பெரு விவசாயிகள் இருந்தால் அவர்களும் அதற்கான சான்றிதழ் ஒப்படைக்க வேண்டும். விவசாயிகள் தங்களுடைய சான்றிதழுடன் அருகிலுள்ள வேளாண் அலுவலகங்களுக்கு நேரில் சென்று இலவச பைப்லைனுக்கு விண்ணப்பிக்கலாம். தகுதியுடையவராக இருந்தால் உடனடியாக பைப்லைன் கிடைக்கும். இந்த பைப்லைன் மட்டுமல்ல, சொட்டு நீர் மற்றும் ஸ்ப்ரிங்க்லர் பாசனத்துக்கும் நூறு சதவீத மானியம் வழங்கப்படுகிறது. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.